Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற பத்து ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வரார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓரு நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். முப்பத்தோரு நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது. பெரிய விஷயம். என்ன பெருமா, அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன். மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த பதினஞ்சு நாளும் இங்கே இருக்க போறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும், நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு தன் ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த ஒம்பது நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் மூணு நாள் துர்கா, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும்.
அடுத்தபடியாக அன்றைக்கி ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான், வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை மிதுனராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், இந்த புரட்டாசி மாதம் புரட்டி போடுமா இல்லை அற்புதமான மாற்றத்தை கொடுக்குமா, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக ஒரு புதிய ஒரு பதிவு என்னென்ன ஒரு புதிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட மனசு அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது விரயராசியில் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி, ஜீவனாதிபதி. எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அப்படின்னாலும் சில விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நன்மைகளை கொடுக்குறாரு, எதிர்பாராம ஒரு செலவுகளை கொடுக்குறாரு. இப்படியும் பண்றாரு, அப்படியும் பண்றாரு. நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு, அப்படி இருக்கு. திடீர்னு பார்த்தா சந்தோஷமா இருக்கீங்க, திடீர்னு பார்த்தா உடம்பு முடியல, எல்லாமே திடீர் திடீர்னு தான் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களும் எதிர்பாராம நடந்துட்டு இருக்கு, சில விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடந்துட்டு இருக்கு. சரி, நல்லதை நல்லதா நடத்துப்போம், சரியா கெட்டதை அப்படியே மறந்துடுவோம். மற்றபடி களத்திராதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தில் விழுது. சுகத்துக்கு பங்கம் இல்லை, அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கீங்க. சில பேருக்கு வருமான சேர்க்கை இருக்கு, சொத்து சேர்க்கை எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பகை ருண ரோகஸ்தானத்தில் பார்க்குறாரு. அற்புதம். உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைச்சது தான் காரியம், அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப அற்புதம். சில பேருக்கு கடனும் குறையிறது, எல்லா விஷயத்திலும் ஓரளவுக்கு நன்மைகள் இருக்குது உத்தியோகத்தில் எல்லாத்துலேயும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியில் விழுது. தைரியமாக ஒவ்வொரு வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. அஷ்டமராசியில் விழுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. அடுத்தபடியாக உங்கள் ஜென்மராசியில் ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய். கோபம் வருது, முன்கோபம், என்ன பண்ணுறது? ஜென்மராசியில் நெருப்பு கிரகம் இருந்தாலும் அதுவும் பகை வீடு.
குழப்பத்தை கொடுக்காம இருப்பாரா? டென்ஷனை கொடுக்காம இருப்பாரா? உத்தியோகத்தில் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் டென்ஷன். ஏன்னா பரபரப்பாக இருந்தால் தான் வியாபாரம், தூங்கியிருந்தா ஒன்றுமே நடக்காது. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனாலும் எல்லாத்தையும் மீறி நீங்கள் ஜெயிச்சு காட்டிக்கிட்டே இருக்கீங்க. அந்த வகையில் உத்தியோகத்தில் உங்களோட பொறுப்புகள் பாராட்டப்படுறது. லாபம் ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்கு தொழில் வியாபாரத்தில், பரவாயில்லை. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதத்திற்கு பிறகு நிறைவேறும். அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தில் உங்களது ராசிநாதனும் சுகாதிபதியான புத பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களோட முயற்சிகள்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அதுமாதிரி சொத்து சேர்க்கை எல்லாமே முயற்சிகளின் பேரில் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அது ராசிநாதனும் உங்கள் இவர் தான் புத பகவான், அது ரொம்ப விசேஷம். அதனாலே அறிவுத்திறன் கொண்டு எல்லாத்துலேயுமே சாதிச்சுக்கிறீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவான் கன்னி ராசிக்கு வர சுகஸ்தானத்துக்கு. கன்னி ராசி உங்கள் ராசிநாதனோட இடம்தான், கரெக்டா? ஆக அங்கே என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா அங்கே ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணு இட மூணுமே அங்கே நடக்கிறது அவருக்கு, புத பகவானுக்கு மட்டும்தான் அந்த மூணும். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் இருக்கும், இல்லைன்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஆனால் இவருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பெரிய, ஏன்னா அறிவு இருந்தால் தாங்க வேலை செய்ய முடியும். யாராக இருந்தாலும் எந்த ஜீவராசியாக எடுத்தாலும் சரி, புரியுறதா? எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, அறிவு இருந்தால் தான். ஒரு இது கூட எங்கேயாவது இலை விழறதான்னு பார்த்து ஓடி போகும் ஒரு பிராணி. அந்த மாதிரி அறிவு இருக்கணும். ஆக இந்த இடத்துல தான் அவர் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி உச்சம் எடுத்துக்கிறார். அதுவும் போக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அங்கே சூரிய பகவான் அடைந்து புதாதித்ய யோகமும் பெறுறார். அது பெரிய விஷயம். கல்வியில் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம். கண்டிப்பாக விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் அடி தூள் கிளப்புவீங்க. அதேமாரி இந்த கலைத்துறையில் இருக்க பாருங்க, எழுத்து இதுலலாம் அற்புதமான ஒரு ஒப்பந்தமெல்லாம் தேடி வரும். இந்த சினிமாவுக்கு இந்த கதை எழுதி கொடுங்க, இந்த சினிமாவுக்கு வசனம் எழுதி கொடுங்க, இந்த சினிமாவுக்கு பாட்டு எழுதி கொடுங்க அப்படின்லாம் வருவாங்க. அதனாலே உங்களுக்கு சில உயர்வுகள் கண்டிப்பாக இருக்குது. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தா பஞ்சமஸ்தானமாகிய துலாம் ராசிக்கு வந்துடுறார். ஐந்தாம் இடத்துல குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் மூலம் சில குழப்பங்கள் இருந்தாலும் குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷங்கள் கண்டிப்பாக அமையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் உண்டாகும். சில பேருக்கு இந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு உண்டாகும். அடுத்தபடியாக உங்களோட சுகஸ்தானத்தில் கேது. சில நேரங்களில் கொஞ்சம் டென்ஷன் இருக்குது, கரெக்டாக? உடல் ஆரோக்கியத்தில் மனசில் எல்லாமே குழப்பம் இருக்குது. கேது அங்கே உட்காந்துட்டு சில குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். சகாயாதிபதி சூரிய பகவான், அது சூப்பர். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிறது உங்களோட மூன்றாம் வீட்டு அதிபதி, அவர் இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு முயற்சிகள் கண்டிப்பாக உத்தியோகத்தில் முன்னேற்றம் கொடுத்துட்டு இருக்கார். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் கொடுத்துட்டு இருக்கார். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கொடுத்துட்டு இருக்கார். ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி விரையாதிபதி. குழந்தைகளின் மூலம் சில செலவுகள் உங்களுக்கு என்ன என்னென்னு வந்துட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கீங்க. கரெக்டாக? அது பரவாயில்ல, ஏதோ சுகம், அதாவது சந்தோஷம் இருக்குது உங்களுக்கு அதில். ரைட். அடுத்தபடியாக பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துக்கே வந்து ஆட்சி. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் இருக்குங்க. செலவு பண்ணிட்டோமே செலவு பண்ணிட்டோமேன்னு மனசில் ஒரு குழப்பம் இருந்துன்னு இருக்கு. கல்வி செலவு இல்லைன்னா திருமண செலவு ஏதோ. ஆனால் அந்த செலவெல்லாம் ஆகா அற்புதமாக நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி, மன திருப்தி இருக்கு பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாத்துலேயுமே வந்து மனசு திருப்தி அடையும். ஆனால் அன்னதானம் பண்ணோம்னா தான் ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஏன்னா அன்னம் தான். ஆக இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி அமைச்சு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகிர்வன ரோகஸ்தானமாக ஆரம்பத்துக்கு வந்துடுறாரு. இதுல என்ன விசேஷம்? இதுக்கப்புறம் ஆறு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இந்த சுக்கிர பகவான் அசுரகுரு ஸ்ட்ரைட்டாக ஏழாம் பகவையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே யார் இருக்கா? குரு. குரு அங்கே இருந்துட்டு ஸ்ட்ரைட்டாக பகிர்வன ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. என்னென்னா தேவகுருவும் அசுரகுருவும் ரெண்டு பேரும் ஒன்றுக்கு வந்து பார்த்துக்கிறார். சமசப்தம பார்வை. அசுரகுருவும் தேவகுருவும் பார்க்கலாமா? இந்த இடத்துல உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். அதேமாரி சில பேருக்கு கடன் சுமை ஏற்படலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில். இப்போ சுபகாரிய நிகழ்ச்சிகள் கடன் வாங்கக்கூடிய நேரம்தான். என்ன பண்ணுறது? ஒரு திருமணம் அப்படின்னா குழந்தைகளுக்கு திருமணம் அப்படின்னா மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமணத்தை வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக சில பேர் எல்லாருமே காசை வச்சுட்டே இறங்குறா, கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். சரி, நல்ல சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு தானே கடன் வாங்குறீங்க, சரி வாங்கிக்கோங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பெரிய கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடனை வாங்கலாம் அப்படின்னு. ஏன்னா வட்டி ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு, எங்கேயா யாராவது வட்டி கம்மியாக கொடுத்தா இதை வாங்கி அப்படி போட்டு இதை பண்ணிடலாம். அது பண்ணக்கூடிய ஒரு யோகம். அதேமாரி உத்தியோகத்தில் கவனமாக உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருக்கணும். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் எட்டு ஒன்பது கூடிய அதிபதி சனீஸ்வரன் வக்ரகதியில் இருக்கார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். தந்தையார் சில நேரங்களில் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக பேசலாம், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. சரியா? நம்ம தந்தையார் தானே அப்படின்ட்டு போயிடுங்க. அப்போ குடும்பத்தில் குழப்பமே இருக்காது, சந்தோஷம் இருக்கும். அதுமாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி அஷ்டமாதிபதி வக்ரகதியில் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை, எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் ராகு. பரபரப்பாக இருக்கீங்களா சொல்லுங்கள்? சாதாரணமாக சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கெலாம் ஆஃபீஸை விட்டு கிளம்பிடுவீங்க. சட்டுன்னு பேக் எடுத்துட்டு முடியறதா? இப்போ முடியல, அஞ்சரை ஆறுது ஆறு ஆறுது, கரெக்டாக? ஏன்னா சில வேலைகள் வேலை பளு அதெல்லாம் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பத்தாம் இடத்துல பரபரப்பாக இருந்தீங்கன்னா தான் ராகுவோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஜீவனம் விருத்தி அடையும். சரியா? சில பேருக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகம் போயிடுத்து அப்படின்னா கவலைப்பட வேண்டாம், நல்ல உத்தியோகம் கிடைக்கும்.
அடுத்தபடியாக தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த வெளிநாடு போயிட்டு நல்ல ஒப்பந்தம் வாங்கிட்டு வரணும், இல்லை ஒரு விஷயமா போகணும்னா தாராளமாக போயிட்டு அதை வச்சுட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அதுவே உங்களோட உயர்வுக்கு கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டம், பிரம்மாண்டமாக நீங்கள் உழைச்சல்னா பிரம்மாண்டமாக கிடைக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும், சரியா? அடுத்தபடியாக வெளிநாடு போய் படிக்கணும், இல்லை வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதேமாதிரி வெளிநாடு போய் வேலை செய்யணும், வெளிநாடு போய் இது பண்ணணும், வெளியூர் போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தெல்லாம் உபயோகப்படுத்திக்கலாம். சரி, இப்போ முக்கியமான மேட்ருக்கு வருவோம். என்ன ஆரம்பத்திலே சொன்னேன், அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு. என்னென்னா, மனம் அமைதி பெற என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல போகிறேன்னு சொன்னேன். மனசு உங்களுக்கு அமைதி அடையணும், உங்களோட பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னா இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணணும். என்னென்னா, தினம்தோறும் நல்லா கவனிச்சுக்கோங்க, டெய்லி தினம்தோறும் காலையில் ஸ்நானம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் குரு பகவான் காயத்ரி நூற்றி எட்டு தடவை சொல்லணும். Not one two eleven twenty seven, no fifty four, sorry one nought eight, நூற்றி எட்டு தடவை கண்டிப்பாக சொல்லணும். அது எவ்வளோ நேரம் ஆகும்? ஒன்றும் ஆகாது. ஒரு நாள் சொல்கிறதுக்கு தான் லேட் ஆகும். அடுத்தடுத்து கட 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 நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா மிதுன ராசியால் போய் நம்ம சொல்ல முடியுமா? ஏங்க உங்கள் திறமையை நீங்களே குறைச்சிக்க கூடாது. உங்களுக்கு அறிவு திறன் அதிகம், அந்த அறிவை யூஸ் பண்ணணும் ப்ளீஸ். அப்படி வாங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு பெரிய பெரிய திறமைகள் ஒளிஞ்சுட்டு இருக்கு. அந்த திறமைகளெல்லாம் நீங்கள் வெளியில் கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த இடத்துல நீங்கள் இந்த குரு பகவான் காயத்ரி தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. தினந்தோறும் சொல்ல சொல்ல உங்கள் மனசு அமைதியாக இருக்கா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து உங்களோட பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கல்யாணம் ஆகலையா? கல்யாணத்துக்கு ஒரு அருமையான வரன் வந்து நிற்கும். நீங்கள் ரொம்ப நாளாக வேண்டாம் வேண்டாம்னு இருக்கீங்க, வேணும் வேணும்னு இருக்கீங்க, வரல. ஆனால் அந்த மாத கடைசியில் வருங்க, ஒரு வரன் வந்து நிற்கும். அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாதிரி உத்தியோகம் இல்லையா? கண்டிப்பாக ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் இல்லையா? தொழில் நல்லபடியாக போகும். குடும்பத்தில் பிரச்சனைகளா கண்டிப்பாக குறையும். ஏன்னா இந்த இடத்துல மறையும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் வந்து சிவபெருமான் குடும்பத்துலேயும் இல்லையா, பெருமாள் குடும்பத்துலேயும் இல்லையா, எல்லா குடும்பத்துலேயும் உண்டு. ஆனால் நம்ம குடும்பத்துலலாம் நிறையா. சரி, என்ன பண்ணணும்? பிரச்சனைகளை குறைச்சிக்கணும், அவ்வளோதான். குறைச்சா தான் சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இந்த பரிகாரம் பண்ணுங்கோ, கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. மாதம் ஃபுல்லாக பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றுங்கோ. சரியா? நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த மனசு அமைதி அடையிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் குரு பகவான் காயத்ரி பண்ணுங்கோ. பண்ண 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 உங்களோட பிரச்சனைகள் குறையும். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். சரியா? பிரச்சனைகள் குறைஞ்சிருக்குங்க சுவாமி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களோட பிரச்சனைகள் குறையுதுங்கும்போது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்ய செய்ய புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.